அன்புக்குரியவர்களே, ஒரு அருட்சகோதரியாய், உங்கள் சகோதரியாய், ஒரு சாதாரண சாமானிய பெண்மணியாய் இதயத்தின் பாரத்தோடு நான் பேசுகிறேன். என்னை இரங்கற்பா பாடச் சொன்னார்கள். அருட்தந்தை ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்களுக்கு என்னை இரங்கற்பா பாடச் சொன்னார்கள். நான் பாடமாட்டேன். மரித்தவர்களுக்கு தானே இரங்கற்பா. அருட்தந்தை ஆல்பர்ட் பெலிக்ஸ் இன்னும் அவர் செய்த மனிதநேய செயல்களின் மூலம் நம்முன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அவருக்கு எதற்கு இரங்கற்பா? துறவரம் பூண்ட ஆல்பர்ட் பெலிக்ஸ் எனும் துறவரம் பூண்ட இந்த கருணை இதயம் எத்தனை நன்மைகளை வாரி வாரி வழங்கி இருக்கிறது. தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்று சொன்ன ஆண்டவரின் வார்த்தைப்படி வார்த்தையை வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டிய ஒரு மாமனிதர் தான் ஆல்பர்ட் பெலிக்ஸ். வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியக்கூடாது என்பார்கள். ஆனால் தான் செய்கின்ற உதவி உதவி பெறுகின்ற கைகளுக்கே தெரியாமல் ரகசியமாக கொடுத்த உன்னதமான இதயம் ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ். மக்களுக்காக துடித்த இந்த இதயம் தன் துடிப்பை நிறுத்தி கொண்டது. வருத்தத்தால், தோல்வியால், வேதனையால் மயங்கி போய் உறக்கத்தில் இருந்தவர்களையெல்லாம் எழுப்பி இதோ விடியல் வந்துவிட்டது என்று அடையாளம் காட்டிய இந்த இதயம் இப்போது எழ முடியாத உறக்கத்திற்கு சென்றுவிட்டது. ஆண்டவருடைய பாதத்தில் சரணடைந்து இருக்கின்ற நமது அருட்தந்தை ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்களை பற்றி சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் இருந்த காலகட்டத்தில் அவரது அடக்கம் நிகழ்வுகள் கூட முடிவுறவில்லை. அவர் பணி செய்த இடத்தில் இருந்த ஒருவர் இப்பொழுது நல்ல ஒரு பணியில் அமர்ந்திருக்கிறார். அவர் அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அவர் மேல்நாராயணத்தில் பணி செய்த பொழுது ஒரு குடும்பத்திற்கு ஜபம் செய்வது போல ஒரு வீடியோ ஸ்டேட்டஸில் வைத்திருந்தார். அதை பார்த்து உடனடியாக நான் அவருக்கு அலைபேசியில் அழைத்து இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று நான் கேட்டேன். அவர் கூறிய வார்த்தை எனக்கு மிகவும் ஒரு மனிதர் இப்படி கூட வாழ முடியுமா என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்தது. அதாவது, நான் மேல்நாரியப்பனூருக்கு அந்தோணியாரை பார்க்க போனனோ இல்லையோ தெரியாது சிஸ்டர், ஆனா ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸை நான் பார்க்க போனேன். ஏன்னா அவர் ஒரு நல்ல ஒரு மாமனிதர், என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நபர். நான் இன்னைக்கு இந்த லெவல்ல இருக்கிறேன்னா அது ஃபாதர் தான் சிஸ்டர் அப்படின்னு அவர் பதிவு செய்தார். அதோடு கூட நின்று விடாமல் அவரை நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பலமுறை சந்தித்து அவரோடு பேசி பழகக்கூடிய அனுபவம் ஏற்பட்டது. அவரோடு பழகின பொழுது அவர் எப்படி ஒரு என்னுடைய முகம் தெரியாமல், நான் யாருன்னு என் முகத்தை கூட பார்க்காம அவர் எனக்கு ஒரு பெரிய உதவி செய்திருக்கிறார் அப்படி என்று சொன்னார். அது எனக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. முகம் தெரியாத நபருக்கு கூட உதவி செய்து ஒரு நபரை இன்னைக்கு இந்த மீடியா கலாச்சாரத்துல பார்ப்பதற்கு சென்று அவரோடு நேரம் ஒதுக்குவது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்னைக்கெல்லாம் வந்து மீடியா, ஊடகம், ஃப்ரெண்ட்ஸு, என்ஜாய்மெண்ட், இப்படி இந்த வாட்ஸ்அப் அல்லது இன்ஸ்டாகிராம் இப்படியே தான் யங்ஸ்டர்ஸ் போயிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு யங் பாய் அந்த ஃபாதரை பார்க்கணும், அவரோட நம்ம பேசணும், அவர் செய்த ஜெபத்தை இது என்னைக்கா தேவைப்படும் என்று வீடியோ எடுத்து வச்ச தான் நான் என்னோட ஸ்டேட்டஸ்ல வச்சேன்னு அவர் சொன்னார். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனையை ஏற்படுத்தியது. இப்படி ஒரு மாமனிதர், ஒரு யங் பாய்ஸ் வந்து அவரை தேடி ஓடி அவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்த விஷயம், அவர் எந்த அளவுக்கு இந்த இளம் மாணவியர்களை, மாணாக்கரை, யங்ஸ்டர்ஸை ஒரு இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. அருட்தந்தை ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்கள் தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்து துணிச்சலான விஷயங்கள் எல்லாம் செய்தார் என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணம். நான் பிறந்த ஊர் அழகப்ப சமுத்திரம். அந்த ஊரிலே பேருந்து வசதிகள் உள்ள கிடையாது. அந்த கிராமத்திலிருந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி 1 கிலோமீட்டர் நடந்து தான் செல்ல வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையில ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் எங்கள் கிராமத்தில் இருந்த பொழுது இளைஞர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு மெயின் ரோட்ல, பஸ்ஸு போகிற ரோட்ல இருந்து போராட்டம் நடத்தி, அந்த எப்படியாவது கிராமத்துக்குள்ள மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், அங்கு பேருந்து வசதி வேண்டும் என்று போராட்டம் செய்கிறார். இவர்கள்லாம் வந்து போலீஸ்காரர் வந்து அடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மிகவும் துணிச்சலோடு மக்களுடைய கஷ்டத்தை நீக்க வேண்டும், அங்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்தி அரெஸ்ட் செய்து இவர்கள் எல்லாம் கொண்டு போய்விட்டார்கள். ஆனாலும் துணிச்சலோடு நின்று இந்த மக்களுக்காக இந்த வசதியை செய்து கொடுங்கள் என்று அந்த நேரத்துல 23ஆம் நம்பர் பஸ், இன்னமும் அந்த பஸ் அந்த ஊர்ல உள்ள வந்துட்டு இருக்கு, மக்கள் வசதியாக பயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. அந்த பேருந்து அழகப்ப சமுத்திரம் என்ற கிராமத்திற்குள் வருவதற்கு இளைஞர்களோடு போராடி அரெஸ்ட் செய்த சூழ்நிலையிலும் துணிச்சலோடு போராடி உயிரை பணயம் வைத்து அந்த மக்களுக்காக ஒரு பேருந்து வசதி, இன்னைக்கும் அந்த பேருந்து உள்ள வருதுன்னா ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் மக்கள் எல்லாரும் பேசுவாங்க. அப்போ அந்த பஸ்ஸு உள்ள வர்றதுக்கு ஏற்பாடு செய்த போது அந்த பேருந்துக்கு மாலை அணிவித்து பேண்ட் செட் அரேஞ்ச் பண்ணி மிகவும் பெரிய செலிப்ரேஷனாக அந்த மக்கள் உள்ளே அந்த பேருந்தை கொண்டு வந்த வரலாறு இருக்கிறது. பணி செய்த அந்த பங்கு தலங்களில், கிராமத்தில், எனது ஊரையை கூட எடுத்துக்கலாம். இதே மாதிரி அவர் பணி செய்த இடங்களில் எங்க நான் பிறந்த ஊர்ல அவர் என்ன பணி செய்தார் என்று நான் ஒருவரிடம் விசாரித்து பார்த்த பொழுது அவர் என்னோடு பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம், அதாவது அந்த கிராமத்துல குடும்ப சூழல்களை வீடு வீடாக சென்று இந்த வீட்டுல எவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறார்கள், என்ன படிக்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அந்த வீட்டு வசதியை பார்த்து அந்த பிள்ளைகள் எட்டாம் கிளாஸ் படிச்சு முடிச்ச உடனே அவர்களை வந்து 9ஆம் கிளாஸ் விடுதிகளில் கொண்டு போய் விடுறது. அந்த விடுதி கட்டணம் செலுத்தி ஃபீஸ் கட்டி அந்த மாணவர்களை படிக்க வைப்பது அல்லது அறை வீட்டில் தங்க வைப்பது. அது மட்டும் இல்லாம அந்த இன்னும் சில பிள்ளைகள் உள்ளூர்லேயே இருந்து செல்ல வேண்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காடாம்புலியூர் என்ற ஒரு கிராமத்திற்கு சைக்கிள் வாங்கி கொடுத்து அவர்களை சென்று படிப்பதற்கு உறுதுணையாக இருப்பது. இது போன்ற படிப்பு என்றால் அந்த ஊரில் படிப்பு என்பது இந்த ஃபாதரால் தாங்க வந்துச்சு அப்படின்ற அந்த மக்கள் பேசுகிற அளவிற்கு ஃபாதர் அந்த கிராமத்துல பணி செய்திருக்காங்க. அதே போல அந்த கிராமங்கள்ல மழை வெள்ளம், இந்த தானி புயல் வந்து எல்லா மரங்களையும் அடித்து சென்றது போல நிறைய மழை பாதிப்பு வருகின்ற பொழுது வீடு வீடாக சென்று இவரே அந்த பேண்டெல்லாம் சரி செய்து கொண்டு வீடு வீடாக உள்ளே சென்று அந்த தண்ணியை அகற்றுவது, மக்களோடு மக்களாக இருப்பது, மக்களுக்கு உதவி செய்வது போன்ற பல விஷயங்களை அவர் செய்தார் என்று அவரே போய் செக் பண்ணுவாராம். வீட்டுல எங்கெங்கெல்லாம் தண்ணி ஒழுகி இருக்கு, பசங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்து ஒரு பேரிடர் காலத்துல பேருதவியாக அவர் இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க ஷேர் பண்ணாங்க. அதே போல அவரை தாக்குவதற்கு சென்று ஒரு அவரை ரொம்ப ஒரு ஏளனமாக அவரோடு கஷ்டப்படுத்துகிற மாதிரி செய்த நபரை சிரித்து நல்லா உள்ளடா அப்படா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு அந்த அப்ரோச், அவருடைய அணுகுமுறை இருந்தது ஒரு ஷாக்கிங்கா இருக்குது. எப்படி இப்படி ஒரு சிரித்த முகத்தோடு அனைத்தையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு பண்பு இவரிடம் எப்படி வந்தது என்று நினைக்க தோன்றுகிறது. ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்ட உடனே ஊடகங்களும் மற்ற கிராம மக்களும் அலைமோதி உடனடியாக திரண்டு அவர் இறந்த அந்த விழுப்புரம் ஹாஸ்பிட்டலுக்கு மக்கள் எங்கெல்லாம் பணி செய்தார்களோ மக்கள் திரண்டு விட்டார்கள். உடனே அந்த பாடி 1 hour 2 ஹவர்ஸ்ல அந்தந்த எங்க கிராமத்துக்கு கொண்டுட்டு வரணும். ஃபாதர் எங்களுடைய சர்ச்சில் வச்சு ஃபாதருக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுன்ற மக்கள் அலைமோதல் இதெல்லாம் அவர் எந்த அளவுக்கு பணி செய்தார் என்ற ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. அதே போல அவருடைய அடக்க திருப்பலி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஃபாதர் பிச்சைமுத்து அவர்கள் அவருக்காக ஒரு பிரசங்கத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதுல நான் ஆடையின்றி இருந்தேன், என்னை எனக்கு உடுத்தினீர்கள், உணவின்றி இருந்தேன், உண்ண கொடுத்தீர்கள், சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள், இதெல்லாம் நாங்கள் எனக்கு எப்ப செய்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த சின்னஞ்சிறியவர்களுடைய ஏழைகளுக்கு நீங்கள் செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு பிரசங்கத்துல சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய பாடி பக்கத்துல உட்கார்ந்து அழுது கொண்டு கனத்த இதயத்தோடு ஒரு இளைஞன் பக்கத்தில் இருந்தவரோட பகிர்ந்திருக்கிறார். இதெல்லாம் எனக்கே நடந்திருக்கு, இவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷனை வாழ்ந்து போயிருக்காரு அந்த ஃபாதர்ன்றத நினைச்சு கூட பார்க்க முடியல. என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துச்சுப்பா அப்படின்னு கண்ணீர் கண்ணில் மலை மலையா கண்ணீர் விடுகுது. அந்த கண்ணீரோடு அந்த இளைஞன் அதை பக்கத்துல இருந்த இளைஞனிடம் பகிர்ந்திருக்கிறான். அவன் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கான். என்னோட வீடை விசிட் பண்ணிட்டு தம்பி என்னை வந்து பாருன்னு சொல்லியிருந்திருக்கிறாரு. அப்புறம் ஒரு தடவை அவர் ஒரு பையனை அவர் வீட்டுக்கு அனுப்பி அவனை இந்த ஊர்ல இப்படி ஒரு பையன் இருப்பான், அது ஒரு கிளை பங்கு, அவனை அழைத்துக்கிட்டு என்னுடைய இடத்திற்கு வர சொல்லினா அவன் வந்த உடனே அவன் ஃபாதர் கூப்பிட்டாருன்னு என்னுடைய சர்டிபிகேட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிருக்கான். இவன் போய் நின்ன உடனே என்னுடைய சட்டையை பார்த்து சட்டை கிழிஞ்சிருக்கிறது, ஏன்பா வேற சட்டை இல்லையா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை சட்டை இல்லை அப்படின்னோடனே, வாப்பா உள்ள வாப்பா அப்படின்னு உள்ள கூப்பிட்டு போயிட்டு அப்படியே பெட்டி திறந்து காமிச்சு, இதுல உனக்கு என்ன சட்டை பிடிக்குதோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல இவனுக்கு பிடித்தமான சட்டை எது சரியா இருக்கோ எடுத்து போட்டுக்கோ. எடுத்து போட்டுட்டு ரெடியானா இவனை உடனடியாக கொண்டுட்டு போய் ஏதோ ஒரு காலேஜில் அவனை சேர்த்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து பணமெல்லாம் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு, இன்னும் உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் சாப்பாட்டுக்கான ஃபீஸ் கட்டி இன்னும் உனக்கு நான் என்னென்ன வேண்டுமோ அடுத்தடுத்தாக செய்வேன் என்று சொல்லி அவர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து இப்பொழுது நல்ல ஒரு நிலைமையில் நான் ஒரு சென்டர் வைத்திருக்கிற அளவுக்கு கடவுள் என்னை உயர்த்தியிருக்கிறார். இன்று நான் இருக்கின்ற நிலைமை அது ஃபாதர் எனக்கு செய்த ஒரு gift, father did for me அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி கண்ணீர் விடுத்திருக்கிறான் அந்த இளைஞன். இந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஃபாதர் மட்டும் என் வாழ்க்கையில இல்லைன்னா நான் ஒரு லாரி டிரைவரா ஏதோ ஒரு எங்கேயோ கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு டென்ட் கடையிலையோ எங்கேயோ வேலை பார்த்துருப்பேன். ஆனா ஃபாதர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸா, ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு என்னுடைய வாழ்க்கையே ஒரு திருப்பி போட்ட ஒரு கருவியா அவர் செயல்பட்டிருக்காருன்றதை நினைச்சு கண்ணீர் விட்டு அவன் வந்து ஷேர் பண்ணியிருக்கான். இது எல்லாரும் மனசுலயும் ஒரு உருக்கமான ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறது. அடுத்து இவர் பணி செய்த இடங்கள்ல ஃபாதர் ஏழை மக்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழை மக்களை அபகரித்த சொத்துக்களை பறிக்கிறவங்கள்ட்ட போய் நீதிக்காக போராடி ஏழை எளிய மக்களை நசுக்கி நீங்க அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறீங்க, அப்படி செய்யக்கூடாது, அந்த சொத்துக்களை எல்லாம் நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துதான் ஆகணுன்ற உயிரை பணயம் வைத்து நீதிக்காக இயேசு போராடியது போல போராடிய ஒரு நல்ல ஒரு அருட்பணியாளராக ஃபாதர் வாழ்ந்திருக்கிறார். அதே போல யாராவது அந்த குடும்பங்கள்ல, ஊர்ல பணி செய்த இடங்கள்ல இவருக்கு அழைப்பிதழ் கொடுத்து ஃபாதர் வந்துருங்க அப்படின்னு சொன்னா, அவர் ஏழைங்க, எளியவங்க, கஷ்டப்பட்டவங்க, யாரு பாரபட்சம் பார்க்காம எல்லா குடும்பத்திலும் கண்டிப்பாக அவர் வந்திருப்பார். எல்லா நிகழ்வுக்கும் வந்து எந்த விதமான பாரபட்சம், பார்ஷாலிட்டி இருக்காது. எல்லா ஏழை எளிய குடும்பங்கள் மீது மரியாதை. யாராவது ஏழைங்க போயிட்டு நின்னா கூட உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மதித்து பேசக்கூடிய அருமையான ஒரு பண்பை வைத்திருப்பார். அந்த கிராமத்துல பணி செய்த இடங்கள்ல ஃபர்ஸ்ட் டிகிரி, அடுத்தடுத்த டிகிரி அதிக அளவில் படித்து அவர்கள் நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த கிராமமே படித்த கிராமமாக மாறியது என்றால் அது ஃபாதரால் தான் அப்படின்ட்டு மக்கள் அனைவரும் சொல்றாங்க. அதனால மக்கள்கிட்ட எல்லாத்தையும் பேசும்பொழுது இளைஞர்கள்ட்ட, குழந்தைங்கள்ட்ட அப்படியே ஜாலியா அப்படியே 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 ஒரு சிரித்த முகத்தோடு புன்னகையோடு பேசக்கூடிய நல்ல ஒரு பண்பை ஃபாதர் வைத்திருந்தார் என்று அனைவருமே சொல்லுகிறார்கள். ஒரு அருட்சகோதரிட்ட ஃபாதரை பற்றி நான் கேட்டப்போ அவர் எப்பவுமே பாசிட்டிவ் அப்ரோச்சோடைய புன்னகையோடு எல்லாத்தையும் பேசுவார் அப்படின்னு சொன்னாங்க. நடுநிலைமையோடு செயல்படுவார், நீதி தவறாம இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. பாரபட்சம் இல்லாம, ஏழை பணக்காரன் பாரபட்சம் இல்லாமல் அவர் செயல்பட்டார் என்றும், கல்வி கண் திறந்த காமராஜருடைய குணத்தை கொண்ட ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்த ஒரு அருட்பணியாளர் என்றும் கூறினார்கள். தேவ அழைத்தலை ஊக்குவித்து பல அருட்கன்னியர்களையும் பல அருட்சகோதரிகளையும் உருவாக்கிய உயர்ந்த உள்ளம் கொண்டவர் என்பது ஒரு அருட்சகோதரி என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து எவ்வளவு எளிமையாக அடக்கமாக அந்த பணி செய்த காலங்கள் இருந்தாரோ, அதே போல ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்கள் தன்னை ஒரு பெரிய ஆளாக காண்பிக்காத ஒரு எளிமையான நபர் என்று சொல்லலாம். அதாவது இப்பெல்லாம் சில சில சின்ன சின்ன விஷயங்களை செய்தா கூட விளம்பரப்படுத்தி நான் இதை செய்தேன் அதை செய்தேன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்காக செய்வாங்க. ஆனா ஃபாதர் அப்படி இல்லை. அவர் இறந்த உடனே தான் இவ்வளோ இவ்வளோ பெரிய காரியங்கள் செய்தாரா அப்படின்லாம் நமக்கு தெரிய வருது. சாகும்போது தான் ஃபாதர் இவ்வளோ மக்களை படிக்க வைத்திருக்கிறாரு, இவ்வளோ குடும்பங்களை காப்பாற்றி இருக்கிறார். இதெல்லாம் வந்து நமக்கு மற்றவங்க சொல்றது மூலமாகவும் அவர்கள் வந்து ஏழை எளிய மக்கள் தலையில் அடித்து கொண்டு அழுது கொண்டு இருப்பதை வைத்து தெரிய வருகிறது. அதே போல அந்த அடக்க சடங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ மக்கள் பணி செய்த இடங்கள் சவேரியார் பங்கு, இன்னும் மக்கள் அழகப்ப சமுத்திரம் மற்றும் மேல்நாரிய பொன்னூர் என்று அணிலாடி மக்கள் திரளாக வந்து அப்படியே அழுது கொண்டு தலையில் அடித்து கொண்டு அழுறாங்க. அப்ப அங்கிருந்து விலக்கி மற்றவர்கள் அனுப்பி உடனடியாக ஒரு ஒரு செகண்ட் எல்லாரையும் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை, எல்லாம் போக மாட்டாங்க. நான் ஒரு முறை அதை வாட்ச் செய்து கொண்டே இருந்தேன். நாங்கள் ஒரு மணி நேரம் அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த போது பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதுல ஒரு யங் லேடிஸ் ஒரு 2 பேர் ஃபர்ஸ்ட் வராங்க, உடனே இவங்க அனுப்பிடுறாங்க. போயிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதே ஆட்கள் திருப்பி வந்து அவரை பார்த்துட்டு போறாங்க.
திருப்பியும் மூணாவது தடவை, நாலாவது தடவை வந்து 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 பல முறை அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு நிமிஷம் தான் அவங்க பார்க்க விடுறாங்க, திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போ வந்து அவரை தொட்டு தொட்டு அவரை பார்த்து அழுகுறாங்க, அங்க அனுப்பிடுறாங்க. அப்போ சென்று திருப்பி திருப்பி அவரை வந்து அவர் முகத்தை பார்க்க வேண்டும், அவருக்கு வணக்க வேண்டும், அவருக்கு வணக்கம் செலுத்த வேண்டும், அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற ஒரு அவர்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஆர்வத்தை உண்டு படுத்த அவர் செய்த செயல்கள் என்றுதான் இது புரிந்து கொள்ள, அந்த அளவுக்கு அவர் சேவை செய்திருக்கிறார் என்பதை அங்கு புரிந்து கொள்ள முடியுது. அப்படியே தலையில அடித்துக்கிறாங்க. ஒரு அம்மா அடிச்சு அழுகுறாங்க, வாயிலெல்லாம் ரத்தம் வருது. நான் கண்ணால பாக்குறேன், முன்னாடி உட்காந்துட்டு வாயில அடிச்சு ரத்த ரத்தமா வருது. அவங்களே அவர் தலையில வாய் அடிச்சு ரத்தம் வருது, அதை தன்னை துன்புறுத்தி கொண்டு அந்த வேதனையில் அழுகிறார்கள். அப்ப எந்த அளவிற்கு அவர் அவர்களுக்கெல்லாம் உதவி செய்திருக்கிறார் என்பது புரிய வந்தது. ஒரு சிஸ்டர்கிட்ட பேசும்போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஃபாதர் நீங்க அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னப்போ அவர்கள் சொன்னார்கள், அவர் வந்து கடவுள்கிட்ட இருந்த பல விஷயங்கள், கடவுள் வந்து எளிமையா இருந்தார், ஏழையா இருந்தாரு, மக்களோட மக்களாக இருந்தாரு, ஏழைகள் வாழும் தெருக்களில் இறங்கி இயேசுவே நடந்து சென்றார், இது மாதிரி மக்களோட இயேசு இருந்தார். அப்போ கடவுளுடைய பண்புகள் பல விஷயங்கள் இவரோட இருக்குது அப்படின்றத நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது சிமியோன் குழந்தையை வச்சுட்டு சொல்றப்ப உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று மாதாட்ட சொன்னப்போ மாதா இதெல்லாம் தன்னுடைய உள்ளத்தில் இருந்து சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஆனா இவருக்கு பல துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், இந்த புற்றுநோய் என்ற ஒரு கொடூர வியாதியின் மத்தியிலும் கூட அவர் கடினமாக, கோபமாக, வேதனையாக ஒரு நாள் கூட யாருமே பார்த்ததில்லை. அப்பயும் கூட புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு எல்லாரையும் பார்த்து பேசக்கூடிய நல்ல ஒரு பண்பான ஒரு அர்ப்பணியாளரா ஃபாதர் இருந்து சென்றிருப்பது ஒரு வேதனையாக இருக்கிறது. அவர்களோடு நாம் இன்னும் இருந்த காலங்களில் நல்லா அவர்களை சென்று பார்த்து பேசியிருக்கலாமே என்று மக்கள் உணர்ந்து ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை அவர் செய்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல நிறைய பேர் ஃபாதர்ஸா இருக்காங்க, அவங்கள கூட வளர்ப்பு தந்தைன்னு சொல்லுகிற அளவிற்கு ஃபாதர் அவங்கள படிக்க வைத்து அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்வில் ஒரு ஒளி விளக்காக இருந்திருக்கிறார். சிஸ்டர்ஸா இருக்கிறவங்களெல்லாம் கூட அவர் படிக்க வைத்து அவர்களுக்கும் நல்லது செய்திருக்கிறார். அப்போ ஒரு சிஸ்டர் என்று சொல்லும் போது இவர் ஒரு பெரிய ஞானி, அவ்வளவு ஞானம், ஞானின்னு கூட சொல்லலாம் இவரை அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றுப்படுத்துதல், மக்களை ஏழை எளிய மக்கள் வந்தாங்கன்னா இப்ப ஒரு 70 வயசுல இருப்பாங்க, சௌரிமுத்து டே இங்க வா, அந்தோணிசாமி இங்க வா அப்படின்லாம் சொல்லுவாங்க. சின்ன வயசு ஃபாதரா இருப்பாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, எவ்வளவு பெரியவர்கள் இருந்தாலும் வாங்க உட்காருங்க அப்படின்னு சிரித்த முகத்தோடு அவர் ரெஸ்பெக்ட், ஏழை எளிய மக்களை கூட மதித்து மரியாதையோடு அவர் நடத்தினார் என்று சொல்றாங்க மக்கள். அதே போல அந்த ஒரு மஞ்சள் நீராட்டு விழா அல்லது காதணி விழா, எந்த நிகழ்வுக்கு ஏழை எளிய மக்கள் கூப்பிட்டாலும் எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் எல்லார் வீடுகளுக்கும் எல்லார் நிகழ்வுகளுக்கும் கண்டிப்பாக அவர் பிரசன்ட் ஆயிருப்பார். இந்த கிராமத்துல நான் இருந்த ஊர்ல அவருடைய வரவு நான் பல நேரத்தில் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவர் எனக்கு உறவினர் தான், ஆனால் எங்கள் வீட்டை ஃபோக்கஸ் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வருவதோ குடும்பத்துக்கு செய்வதோ அந்த மாதிரி ஒரு பண்பு அவரிடம் கிடையாது. அவர் ஒரு நாள் அப்படி வந்ததே கிடையாது. மக்கள் வந்து பெரிய பெரிய பலாப்பழத்தோடு அவரை பார்ப்பதற்கு கூட்டமாக நின்று கொண்டிருப்பாங்க. மக்கள் அவரே தெரிய மாட்டார், அவ்வளோ மக்கள் திரண்டு அவரை பார்ப்பதற்கு அங்கே நின்று கொண்டிருப்பார்கள். ஃபாதர் இவ்வளோ மக்களை சம்பாதிச்சிருக்காரு நாங்கள் சொல்லுவது வழக்கம். மக்களை ஃபாதர் சம்பாதிச்சிருக்கிறாரு, உறவுகளை சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு நாங்க பல முறை பேசியிருக்கிறோம். அந்த அளவிற்கு ஏழை எளிய மக்கள் மீது அவர் அன்போடு இருந்தார். அதே போல எனக்கு முதல் வார்த்தை பாடு கொடுத்த பொழுது என்னுடைய பெற்றோர் அழைத்து வந்த ஒரே ஒரு அருட்பணியாளர், என்னுடைய ஃபர்ஸ்ட் வர்ஸ்க்கு வந்த ஒரே ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் தான். அதே மாதிரி என்னுடைய ஃபைனல் வர்ஸுக்கு, என்னுடைய விழாவிற்கு எங்கள் பெற்றோர் வந்த ஒரே ஒரு நபர் ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் தான். அதே மாதிரி வீட்டில் நான் ஃபோன் செய்து சொன்னேன், என்னுடைய சில்வர் ஜூபிலிக்கு ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் கண்டிப்பாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது அவருக்கு நான் தொலைபேசியில் அலைபேசியில் சொல்லி, ஃபாதர் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலம்மா, கொஞ்சம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் அவர் அப்படி சொன்னார் என்கிட்ட. அப்போல்லாம் அவருக்கு இந்த புற்றுநோய் வந்து இருக்கிறதுன்னு தெரிய வந்துருச்சு. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் வர்ஸ் ஃபைனல் வர்ஸுக்கெல்லாம் வந்தாரு, சில்வர் ஜூபிலிக்கு இவர் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா எங்க குடும்ப நிகழ்வு எல்லா நிகழ்வுக்கும் கண்டிப்பாக அவர் எல்லா நிகழ்வுலையும் அவர் தான் இருந்து பிளஸ் பண்ணுவார். அதே மாதிரி எங்களுக்கு மட்டும்தான் போகணுன்ட்டு இல்லை, எல்லா குடும்பத்துக்கும் எல்லா ஃபேமிலிக்கும் யார் எங்க கூப்பிட்டாலும் அவர் அங்க சிரித்த முகத்தோடு அந்த வேதனை ஒரு சிஸ்டர் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ரோஸ் ஃபைனல் ரோஸ் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு போனாராம். சில்வர் ஜூப்ளிக்கு வர சொல்லி அழைப்பு விடுத்திருந்ததாக சொன்னாங்க. அந்த நோய் இருந்தபோது கஷ்டப்பட்டு போயிருக்காரு. அங்க போயிட்டு மாஸ் முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாரு ஃபாதர், பங்கு ஃபாதர் சொன்னாராம், இவர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் ஃபாதர் ரெஸ்ட் எடுக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ போய் கேட்டப்ப இல்லம்மா கொஞ்சம் எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிரித்த முகத்தோடு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வேதனைகள் எல்லாம் தன்னுள் மறைத்து வைத்துக் கொண்டு இன்னொருடைய மகிழ்ச்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அதெல்லாம் ஒருத்தர் இருக்கிறத பார்க்கும்பொழுது இப்படியாக பணி செய்த நம்மளுடைய ஃபாதர் அவர் கடவுளுடைய மடியில் சென்று சேர்ந்திருக்கிறார் என்பதை அந்த அருட்சகோதரியினிடம் பகிர்ந்து கொண்டார்கள். அதே போல அவர் இந்த என்னுடைய ஃபர்ஸ்ட் வர்ஸ் ஃபைனல் வர்ஸ் வரும்போது இந்த எங்க ஊர்ல மிலிட்ரிக்காரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அந்த அவருடைய மகன் ராஜா, அவனைத்தான் அழைத்து கொண்டு வருவார். அதே போல சிஸ்டர் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது அந்த ராஜாவைத்தான் என்னுடைய நிகழ்வுக்கும் அழைத்து கொண்டு வந்தார் என்றும் என்னோடும் பகிர்ந்து கொண்டார். ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு முறை என்னோட தம்பி குருஸ் அவருடைய ஆர்டினேஷனுக்கு திருச்சிக்கு சென்றிருந்த பொழுது அந்த பஸ்ல போகும்பொழுது என்னுடைய மொபைல் நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்போ அங்கே போயிட்டு ஃபாதர் ஆல்பர்ட் பெலிக்ஸ் அந்த விழாவுக்கு வந்திருந்தாரு. அப்போ அவர்கிட்ட போய் நான் ரொம்ப கவலையோடு சொன்னேன், என்னோட மொபைல் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே போயிடுச்சு ஃபாதர், எனக்கு மற்றவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கவலையோடு சொல்லி கொண்டிருந்தேன். அதே போல் நீங்கள் திரும்பி போகும்பொழுது விழுப்புரம் வரைக்கும் போனீங்கன்னா என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணிட முடியுமா ஃபாதர், எனக்கு எந்த கான்டாக்ட் இல்லைன்னு சொன்னேன். போகிற வழியில் அவருடைய வாகனத்தில் ஏற்றி சென்று அங்கே வழியில் ஒரு சின்ன ஒரு பட்டன் செல் வாங்கி கொடுத்து ஒரு சிம்மும் ஏற்பாடு செய்து எனக்கு இந்த இந்த இப்போதைக்கு உன்னுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்குமா அப்படின்னு ஒரு புன்னகைத்த முகத்தோடு அவர் எனக்கும் ஒரு வகையில் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் உதவி செய்திருக்கிறார் என்பதை நான் இந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுகிறேன். பலருக்கு உதவி செய்தார். எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில் அந்த யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத அந்த இக்கட்டான சூழ்நிலையில என்னுடைய வேதனையை புரிந்து அந்த இடத்துல எனக்கு என்ன தேவையோ அதை அவர் எனக்கு செய்து கொடுத்தார் என்பதை நான் இன்னைக்கு நன்றியோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல ஒரு சில கிராமங்களில் எஜுகேஷன்னா அவர் பலரை எஜுகேஷன் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. டிஎஸ்பி அவருடைய தம்பி டிஎஸ்பி ஆரோக்கியராஜ் அவர்கள் ஒரு முறை லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன், வாட்ஸ்அப்ல யூடியூப்ல வந்தது. அவர் விழுப்புரத்துல ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு அவரே வீடு கட்டி அவர்கள் மகிழ்ச்சியோடு புதுமனை புகு விழா நடத்திய ஒரு நிகழ்வு வைரலா வந்துச்சு. அப்போ அவர்களுடைய அண்ணன் இவர் இன்னும் இவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லாருக்குமே இந்த சேவை மனப்பான்மை ஒரு சேர இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்போ இந்த ஃபாதருக்கு இவ்வளவு மக்களுடைய இதயங்களை கவர்ந்து இவ்வளவு பேர் அழுது இவரை வழி அனுப்புகிற அளவிற்கு கூட்டம், ஃபாதர்ஸ், அருட்தந்தையர்கள், பிஷப்ஸ், அருட்சகோதரிகள், மக்கள், ஏழை எளிய மக்கள் என்று ஒன்றிருந்த அந்த நிகழ்வு, இவர்களுடைய பெற்றோர் என்ன தவம் செய்திருக்கிறார்கள், இப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளை பெற்று இந்த குருத்துவ பணிக்கு அவரை தியாகம் செய்த அந்த பெற்றோரை நன்றியோடு நினைத்து பார்த்து அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். விழுப்புரத்தில் ஜான்சன் என்பவர் ஜாய் ஹோம் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு இணையதளத்தில் பதிவிட்டிருந்தார், இந்த ஜாய் ஹோம் கட்டுவதற்கு குறைந்த செலவில் அந்த இடத்தை வாங்கி தந்த ஒரு அருட்பணியாளர் இன்று மண்ணில் இல்லாமல் மறைந்து விட்டார் என்றும், இந்த கோவிட் சமயத்தில் குறைந்தபட்சம் 200 பேருக்கு உணவு தயாரித்து வண்டிகளில் கொண்டு போய் எல்லா இடங்களிலும் கொடுத்து உணவு கொடுத்தார் என்று அவர் பதிவிட்டிருந்தார். ஒருவரின் பசி என்ற நோய் உன்னால் நீங்கினால் நீதான் கடவுள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே போல இவர் பலருடைய வாழ்க்கையிலே பசி போக்கி உடை கொடுத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து இவர் ஒரு கடவுளாய் தெரிந்திருக்கிறார். பல இளைஞர்கள் அவர் இறந்த பொழுது கல்வி கடவுள் என்று இவரை பதிவிட்டிருந்தார்கள். வாட்ஸ்அப் செய்திகளில் கல்வி கடவுள் என்று ஒருவரை கடவுள் என்று சொல்லுகிறார் அளவிற்கு பிறருடைய வாழ்க்கையிலே இவர் தடம் பதித்திருக்கிறார். தந்தை ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்கள் எப்படி குணம் மாறாமல் வாழ்ந்து சென்றிருக்கிறார், மனம் வீசி வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. சந்தன மரத்தை எத்தனை துண்டுகளாக வெட்டினாலும் அதன் மணம் மாறாது.
அதுபோலத்தான் எத்தகைய இடர் வந்தாலும் நல்ல மனிதர்களின் குணம் மாறாது. புற்றுநோயால் எத்தனை வேதனை, எத்தனை துன்பம், எத்தனை கஷ்டம், எத்தனை வலி என்று அணு அணுவாக செத்து கொண்டிருந்த பொழுதிலும் கூட குணம் மாறாது. அதனுடைய வாசனை சந்தன மரத்தை போல வாசனை, மனம் மாறாது. இறுதியாக அவர் பணி செய்த இடத்தில் மேல்நாரையப்பனூர் அங்கு சென்றிருந்த போது கூட அங்கே ஒரு அம்மா வந்து ஃபாதரை சொன்ன உடனே அழுகிறார்கள், அழுகிறார்கள். வெகு நேரமாக அவர் தான் என்னை இங்கே கொண்டு வந்தார், எனக்கு அப்படி செய்தார், இப்படி செய்தார், அழுக ஆரம்பித்து விட்டார் ஒரு அம்மா. அங்கிருந்து அருட்சகோதரர், ஐயோ அந்த ஃபாதர் இப்படி இருக்கு அப்படி என்று அவரை பற்றி மிகவும் சொல்லி அழுக ஆரம்பிக்கிறார்கள். அப்படியாக பலருடைய வாழ்விலே ஒரு கண்ணீர், கண்ணிலிருந்து கண்ணீர், இயல்பாகவே கண்ணீர் விட்டு அழுகின்ற அளவிற்கு அவர் தன்னுடைய குணம் மாறாது வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்க முடிகிறது. அணு அணுவாக தான் செத்து கொண்டிருந்த பொழுதிலும் கூட கடைசியாக அவர் பணி செய்த திண்டிவனம் என்ற விடுதியிலே அந்த விடுதி மாணவர்களுக்காக பழ மரங்கள் நட்டு அவர்களுக்கு பழத்தை குழந்தைங்க சாப்பிடட்டும் என்று ஏற்பாடு செய்தும், இன்னும் அவர்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி ஏற்பாடு செய்து அந்த குழந்தைகளுக்காக அவர் குணம் மாறாது இறுதி வரை நல்லது செய்திருக்கிறார் என்று அந்த மாணவர்கள் அங்க அவருடைய அடக்கத்தின் போது அந்த இடத்தில் வந்து சொல்லி அழுதிருக்கிறார்கள். இதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது சந்தனை மரத்தை போலவே எத்தனை துண்டுகளாக அணு அணுவாக இந்த புற்றுநோய்க்கான கட்டிகள் அணுக்களாக அவரை சாகடித்தாலும் இறுதி வரை அந்த சந்தன மரத்தை போலவே மனம் மாறாது குணம் மாறாது வாழ்ந்து சென்ற ஒரு மாமனிதராக ஃபாதர் வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்றால் அது யாராலும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இறுதியாகவும் உறுதியாகவும் அருட்தந்தையை பற்றி கடைசியாக ஒரு வார்த்தை. தயங்குகிறவன் கை தட்டுகிறான், துணிந்தவன் கைத்தட்டல் பெறுகிறான். மனித நேயம் காத்து துணிந்து சேவை செய்ததால் தான் ஒட்டுமொத்த மக்களின் கைத்தட்டலை பெற்று விண்ணிலே இந்த ஆன்மா அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசி என்று இயேசுபிரானின் வார்த்தையை கடைபிடித்து இறுதி வரை நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு இறை பணியாளராக, ஒட்டுமொத்த திருச்சபையின் மக்களை கவர்ந்து இழுத்த ஒரு மாமனிதராக, கல்வி கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் மக்கள் இவரை அனைவரும் தன்னுடைய நெஞ்சத்திலே சுமந்து கண்ணீர் விட்டு அழுகின்ற அளவிற்கும் வாழ்ந்து சென்ற அருட்பணி ஆல்பர்ட் பெலிக்ஸ் அவர்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்துவதோடு அவரை பிரிந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற்று திருச்சபைக்கு கொடுத்த அவருடைய பெற்றோருக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.